ஓம் சாந்தி. 26/9/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, சதா ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். இதுவே உயர்ந்த முயற்சியாகும். ஸ்ரீமத் படி நடப்பதன் மூலம் ஆத்மாவின் தீபம் பிரகாசமாகும். கேள்வி: முழுமையான முயற்சி யாரால் செய்ய முடியும்? உயர்ந்த முயற்சி என்பது என்ன? பதில்: யாருடைய கவனம் மற்றும் புத்தியின் தொடர்பு ஒருவரிடம் இருக்கிறதோ அவர்கள்தான் முழுமையான முயற்சி செய்ய முடியும். தந்தையிடம் முழுமையாக பலியாவதுதான் அனைத்தையும் விட உயர்ந்த முயற்சியாகும். பலியாகக்கூடிய குழந்தைகள் தான் தந்தைக்கு மிகவும் பிரியமானவர்களாகும். கேள்வி: உண்மையான தீபாவளி கொண்டாடுவதற்காக எல்லையற்ற தந்தை எப்படிப்பட்ட ஆலோசனை தருகிறார்? பதில்: குழந்தைகளே, எல்லையற்ற தூய்மை தாரணை செய்யுங்கள். இங்கு எப்போது எல்லையற்ற தூய்மையானவர்களாக ஆகி அவ்வாறு உயர்ந்த முயற்சி செய்கிறீர்களோ அப்போது லக்ஷ்மி நாராயணன் ராஜ்யத்தில் செல்ல முடியும். அதாவது உண்மையான தீபாவளி முடிசூட்டு விழா கொண்டாடுகிறார்கள். மேலும் ஓம் சாந்தி. குழந்தைகள் இப்போது அமர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நடந்தாலும் சுற்றினாலும் அல்லது அமர்ந்து கொண்டே பல பிறவிகளின் பாவங்கள், தலைமேல் உள்ள பாவங்களை நினைவு யாத்திரையில் அழிக்கின்றோம். நாம் எந்த அளவு தந்தையை நினைவு செய்கின்றோமோ அந்த அளவு பாவங்கள் நீங்கும் என்பதை ஆத்மா அறிந்துள்ளது. தந்தை நல்ல முறையில் புரிய வைக்கின்றார். இங்கு அமர்ந்திருந்தாலும் கூட யார் ஸ்ரீமத் படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு பாபாவின் ஆலோசனை பிடித்தமானதாக இருக்கும். எல்லையற்ற தந்தையுடைய ஆலோசனை எல்லையற்ற தூய்மையானவராக ஆக வேண்டும். எல்லையற்ற தூய்மையானவராக ஆவதற்காகத்தான் இங்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். தந்தை கூறுகின்ற நினைவு யாத்திரை செய்யாமல் தூய்மையாக ஆக முடியாது. எழுந்தாலும் உட்கார்ந்தாலும் நடந்தாலும் இந்த கவலைதான் இருக்க வேண்டும். சிவபாபா அறிவார். சிவபாபா தான் உங்களை முயற்சி செய்ய வைப்பவர். தேகதாரிகள் அனைவரும் முயற்சி செய்பவர்கள். இவர் கூட தேகதாரியாக இருக்கிறார். இவரையும் சிவபாபா முயற்சி செய்ய வைக்கிறார். இந்த பிரம்ம பாபாவை கூட குழந்தைகள் தான் முயற்சி செய்ய வேண்டும். பதீதமானவர்களை பாவனமாக்குவது முக்கியமான விஷயமாகும்.
குழந்தைகள் உங்களுக்கு தெரியும், புது புது குழந்தைகள் வருகின்றனர். நாளுக்கு நாள் திருந்துகின்றோம் என அறிந்துள்ளனர். ஸ்ரீமத் படி நடந்துவதன் மூலமே திருந்துகின்றனர். முயற்சி செய்து கோபத்தின் மீது வெற்றி அடைகின்றனர். கெட்டவைகளை நீக்குங்கள் என தந்தை புரிய வைக்கிறார். கோபமும் மிகவும் கெட்டவையாகும். தன்னையும் எரித்து பிறரையும் எரித்துவிடும். எனவே அதனை நீக்க வேண்டும். குழந்தைகள் தந்தையின் ஸ்ரீமத் படி நடக்கவில்லை எனில் பதவி குறைந்துவிடும். பல பிறவிகளுக்கும் கல்ப கல்பத்திற்கும் நஷ்டம் ஏற்படும். குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், அது உலகிய படிப்பாகும், இது ஆன்மீக படிப்பாகும். மேலும் வரதானம், அன்பிற்கு கைமாறாக தன்னை மாற்றி பாபாவிற்கு சமமாக கூடிய சம்பன்னம் மற்றும் சம்பூர்ணமாகுக. ஸ்லோகன்: தன்னுடைய ஆன்மீக அதிர்வலைகள் மூலம் சக்திசாலி வாயு மண்டலத்தை படைக்கும் சேவை செய்வது அனைத்தை விட சிரேஷ்டமான சேவையாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் எது உண்மையான தீபாவளி என்பதற்கு தந்தை பதில் கூறுகிறார். குழந்தைகளே, உண்மையான தீபாவளி கொண்டாடுவதற்காக எல்லையற்ற தந்தை எப்படிப்பட்ட ஆலோசனை தருகின்றார்? பதில்: குழந்தைகளே, எல்லையற்ற தூய்மையை தாரணை செய்யுங்கள். இங்கு எப்போது எல்லையற்ற தூய்மையானவர்களாக ஆகி அவ்வாறு முயற்சி செய்வீர்களோ அப்போது லக்ஷ்மி நாராயணரின் ராஜ்யத்தில் செல்ல முடியும். அதாவது உண்மையான தீபாவளி மற்றும் முடிசூட்டு விழாவை கொண்டாடுவீர்கள். இப்பொழுது உங்களுக்கு ஸ்ரீமத் கிடைத்திருக்கிறது. பல பிறவிகளாக நீங்கள் அசுர வழிப்படி நடந்தீர்கள். சுகமான உலகத்தின் படைத்தல் நடக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். எந்த அளவு நாம் ஸ்ரீமத் படி முயற்சி செய்கிறோமோ அந்த அளவு உயர்ந்த பதவியை அடைவோம். இது பிரம்மாவின் வழி அல்ல, அவரும் முயற்சியாளர். இவர்களின் முயற்சி அந்த அளவு உயர்வாக இருக்கிறது. ஆகவே லட்சுமி நாராயணராக ஆகின்றார். ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும், மன வழிப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. தனது ஆத்மாவின் தீபத்தை ஒளியேற்ற வேண்டும். இப்பொழுது தீபாவளி வருகின்றது. சத்தியுகத்தில் தீபாவளி நடக்காது, முடிசூட்டும் விழா மட்டும் நடக்கும். மற்றபடி ஆத்மாக்கள் சத்தோ பிரதானமாக ஆகிவிடும். இங்கு கொண்டாடும் தீபாவளி பொய்யானது. வெளியே தீபத்தை ஏற்றுகிறார்கள். அங்கு ஒவ்வொரு வீட்டிலும் தீபங்கள் ஒளியேற்றப்பட்டிருக்கும்.
அதாவது அனைவரின் ஆத்துமாவும் சத்தோ பிரதானமாக இருக்கும். அதாவது அனைவரின் ஆத்மாவும் சத்தோ பிரதானமாக இருக்கும். 21 பிறவிகளுக்காக ஞானம் என்ற நெய் நிறைந்திருக்கும். பிறகு படிப்படியாக குறைந்து இந்த நேரம் முழு உலகிலும் ஆத்மா தீபம் மங்கி விடுகிறது. குறிப்பாக பாரதவாசிகள், பொதுவான முழு உலகம். இப்பொழுது அனைவரும் பாவாத்மாக்கள். அனைவருக்கும் இது கடைசி காலமாகும். அனைவரும் கணக்கு வழக்குகள் முடிக்க வேண்டும். இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் மிக உயர்ந்த பதவி அடைய முயற்சி செய்ய வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. உலகியல் படிப்பு வேறு, அது உலகத்தில் இருக்கிறது. இங்கு ஆன்மீக படிப்பை ஆன்மீக தந்தை கற்பிக்கிறார். பல வகையிலும் கவனம் செலுத்த வேண்டியாகிறது. எந்த விகாரிகளும் மதுபன் உள்ளே வர முடியாது. நோய்வாய்ப்பட்ட சூழலிலும் கட்டாயம் விகாரமான உற்றார் உறவினர்கள் வருவதும் நல்லதல்ல. நாமும் அதை விரும்புவதில்லை. பிறகு அவர்கள் எப்படி உயர்ந்த பதவியெல்லாம் அடைய முடியுமா? முடியாது. யாருடைய நினைவும் வராமல் இருக்க தந்தையும் முயற்சி செய்ய வைக்கின்றார். நமக்கு உடல்நிலை சரியில்லை, எனவே உற்றார் உறவினர்கள் வந்து பார்க்கட்டும் என்பது அல்ல. அவர்களை அழைப்பது விதிமுறை அல்ல. விதிமுறைப்படி நடப்பதனால்தான் சத்கதி ஏற்படும். இல்லையெனில் தனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவர். ஆனால் தமோ பிரதானமான புத்தி இதை புரிந்து கொள்வதில்லை. ஈஸ்வரன் ஆலோசனை கொடுத்தாலும் திருந்துவதில்லை. மிகவும் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்களால் நடக்க முடிவதில்லை பதீதமான ஆத்மாக்களால். ஆகவே தனக்கு தானே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்கின்றனர். சேவைக்கு தகுதியாக ஆக முடியாது. எவ்வளவுதான் புரிய வைத்தாலும் சேவை செய்வதற்கும் பதிலாக கீழே விழுந்து விடுவார்கள். குழந்தைகள் கீழ்ப்படிந்தவர்களாக ஆக வேண்டும் என தந்தை கூறுகிறார். இல்லையெனில் தாழ்ந்த பதவிதான் கிடைக்கும். உங்களுக்கு தினமும் சத்குருவாராகும். இந்த நாளில் கல்லூரியில் சேர்க்கிறார்கள். அது உலகாய கல்வி. இங்கு ஆன்மீக கல்வி இருக்கிறது. சிவபாபா நமது தந்தையாக, ஆசிரியராக, சத்குருவாக இருக்கின்றார் என நீங்கள் அறிந்துள்ளீர்கள். ஆகவே அவருடைய வழிகாட்டுதலின்படி நடந்தால்தான் உயர்ந்த பதவி அடைவீர்கள். யார் முயற்சியாளர்களோ அவர்களுக்கு உள்ளுக்குள் மிகுந்த மகிழ்ச்சி இருக்கும். அதை பற்றி கேட்கவே வேண்டாம். மகிழ்ச்சியாக இருப்பதனால் மற்றவர்களையும் மகிழ்விக்க செய்ய முயற்சி செய்கின்றனர். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை, செப்டம்பர் 2024. தலைப்பு: ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள். இதன் கீழ் முக்கிய கருத்தை பார்ப்போம். இப்பொழுது உலகின் ஆத்மாக்களின் அநேக விதமான ஆசைகளை, அதாவது விருப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற திட சங்கல்பம் தாரணை செய்யுங்கள். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வது என்றால் தனக்குள் ஆசைகள் அறியாத நிலை அடைய வேண்டும். அதாவது கொடுப்பது என்றாலே பெறுவதாகும். நான் சதா அனைவரின் ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மூர்த்தியாக வேண்டும் என்ற லட்சியம் வையுங்கள். ஓம் சாந்தி.
ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே. ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே. இந்த அவனியிலே உள்ள யாவருக்கும் ஆத்ம ஞானம் அளிப்போமே. இந்த அவனியிலே உள்ள யாவருக்கும் ஆத்ம ஞானம் அளிப்போமே. ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே. இருள்மிகு மனதை ஒளிமயமாக்க ஒரு முகமாகவே சிவனை நினைப்போம். இருள்மிகு மனதை ஒளிமயமாக்க ஒரு முகமாகவே சிவனை நினைப்போம். ஞானம் பெற்று யோகம் கற்று பலனை எய்தலாம். ஞானம் பெற்று யோகம் கற்று பலனை எய்தலாம். புலரும் பொழுதின் பறவைகள் ஒலிக்கும் நலம் தரும் வாழ்வை நாமே அமைப்போம். புலரும் பொழுதின் பறவைகள் ஒலிக்கும் நலம் தரும் வாழ்வை நாமே அமைப்போம். மலரின் மனதை போலே என்றும் மகிழ்வாய் வாழலாம். மலரின் மனதை போலே என்றும் மகிழ்வாய் வாழலாம். ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே. அபுமலை தனிலே தோன்றிய சிவமே அகிலம் முழுதும் ஞானம் தருகிறார். அபுமலை தனிலே தோன்றிய சிவமே அகிலம் முழுதும் ஞானம் தருகிறார். ஞானம் பெற்று யோகம் கற்று பலனை எய்தலாம். ஞானம் பெற்று யோகம் கற்று பலனை எய்தலாம். முழு நிலவழகின் ஒளியினை போலே அழகிய ஞானம் அதனை பருகுவோம். முழு நிலவழகின் ஒளியினை போலே அழகிய ஞானம் அதனை பருகுவோம். நிதமும் காலை எழுந்து தந்தை சிவனை நினைக்கலாம். நிதமும் காலை எழுந்து தந்தை சிவனை நினைக்கலாம். ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே. ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே. இந்த அவனியிலே உள்ள யாவருக்கும் ஆத்ம ஞானம் அளிப்போமே. இந்த அவனியிலே உள்ள யாவருக்கும் ஆத்ம ஞானம் அளிப்போமே. ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே.